இந்தியாலேயே தமிழ்நாடு மிகச்சிறந்த மாநிலம்ங்க. எல்லாத்துலேயுமே ஃபஸ்ட்டாக தான் இருக்குது, அது எல்லாத்துக்குமே தெரியும். ஆனால் நான் சொல்ல போகிறது நம்ம எப்போ யோசிக்கிற காரணம் இல்லை, இன்னொரு விஷயத்துலேயும் தமிழ்நாடு ஃபஸ்ட்டாக இருக்குது. என்னன்னா, அடுத்த வர எலெக்ஷனில் சிஎம் கேண்டிடேட் தமிழ்நாட்டில் மட்டும் மொத்தம் ஏழு பேர் இருக்காங்கங்க. மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் கட்சி ஜெயிக்கும், மேபி இவங்க சிஎம் ஆனா ஆகலாம். அந்த ஜெயிச்சவங்க தான் சிஎம் ஆவாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த கேரண்டியும் கிடையாது. ஆனா எங்க தமிழ்நாடு ஏழு சிஎம், ஏழு சிஎம், ஏழு சிஎம்ங்க. யோசிச்சு பாருங்களேன், ஏழு சிஎம் வச்சிருக்கிற தமிழ்நாடு எந்த அளவுக்கு டெவலப் ஆக போகுதுன்னு. அட்டடடடா, தமிழ்நாட்டுக்கு ஏழு வகையான புது புது திட்டங்கள் கொடுக்க போறாங்கங்க. ஏழு கட்சி ஏழு சிஎம் உலகளாவிய திட்டங்கள் தான் தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. ஒரு கட்சியை விட இன்னொரு கட்சியோடது தேர்தல் அறிக்கை பயங்கர பெட்டரா இருக்கும், அடுத்தது இதை விட பெட்டரா இருக்கும். அப்படி ஏழு பெட்டர் சேர்ந்தா என்ன ஆகும் தமிழ்நாடுன்னு யோசிச்சு பாருங்க. அந்த ஏழுல நம்ம தான் பெட்டர், மிச்சம் எல்லாமே பெட்டர் தான். நம்ம கன்னடக்குள்ள போயிடலாமா? வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. முதல் சிஎம் வேட்பாளர் நம்ம இப்ப இருக்க எதிர்கட்சி தலைவரை கூப்பிடலாமா? அவரை கூப்பிடணும்னா அவர் கையில கண்டிப்பா ஏதோ புக் இருக்கணுமே, இல்லைன்னா இன்டர்வியூ கொடுக்க மாட்டாருங்க அவரு. நான் டெய்லியும் புக்ஸ் படிப்பேங்க. ஐயம்மா, இப்போ கூட இந்த புக்ஸ் தாங்க படிச்சுட்டு இருக்கேன். புக்கு பேரு பேரும் அழகாகவும் லியாலோ டயல் டயல்ஸை எழுதியிருக்காங்க. தமிழ்ல மிஸ்டர் சொக்கலிங்கம் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காருங்க. இப்போ கூட பாருங்க, இந்த புக்கு தான் படிச்சுட்டு இருந்தேன். வரவே மாட்டேங்குதே, என்னைக்காவது பிரிச்சா தானே வரும். ஆமாம், ஆ பார்த்தீங்களா, இந்த புக்கு தான் நேற்று படித்து முடித்தேன். பகுதி ஒன்றுங்க. இப்படி நிறையா படித்து நிறைய திட்டங்கள்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேங்க. இது ரொம்ப வெயிட்டாக இருக்குது, முதல்ல கீழே வச்சுக்கிட்டுமா? நான் இப்படி புக்கு படிக்காமல் வெளியே கூட வரமாட்டேங்க. நைட்டு படுக்க போனாலும் ரெண்டு லைனாவது படிக்காமல் எனக்கு தூக்கம் வராதுங்க. வர எலெக்ஷனில் என்னோட தேர்தல் அறிக்கை என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க, ஏதோ சொல்லிடுறேன் பாருங்க. நான் தலைவரானதுக்கப்புறம் கிட்டத்தட்ட எட்டு தேர்தல் சந்திச்சிருக்கோம், எட்டுலேயும் தோத்துருக்கோம், அது வேற விஷயம். இருந்தாலும் அடுத்த வர எலெக்ஷனில் நாங்கள் கண்டிப்பாக ஜெயிப்போம். ஏன்னா இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலையும் புரட்சி புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா வழியிலையும் நாங்கள் கண்டிப்பாக ஜெயிச்சிருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்களோட தேர்தல் அறிக்கை எப்படி இருக்குன்னு தெரியுமா? ஒன்றும் டென்ஷன் ஆக வேணாங்க. திமுக தேர்தல் அறிக்கை கொடுக்கல, அதுக்கு அடுத்த நாள் நான் தேர்தல் அறிக்கையை கொடுத்துருவேன். அவங்களோட அந்த தேர்தல் அறிக்கையை எடுத்துட்டு பக்கத்தில் plus one plus one plus ஒன்னு போட்டுக்கிட்டே இருப்பேன். திமுக முன்னாடி இருக்கும், முன்னாடி ஒரு ஆ போட்டோன்னா அதிமுக நாங்கள் ஃபர்ஸ்ட்ல வந்துருவோம்ல. கருப்பு சிவப்புல நடுவில் வெள்ளையா ஒன்று அடிச்சுட்டா எங்களோட தானே, இதுல என்னங்க பெரிய வித்தியாசம் இருக்க போகுது? இப்படி எங்களோட சீரிய திட்டங்கள்னால தமிழ்நாட்டை முன்னேற்றத்துக்கு கொண்டு போகலாம் அப்படிங்கிற பிளான்ல இருக்கேன். நீட்டை பத்தி என்கிட்ட கேட்காதீங்க, அதிமுகல எடப்பாடி தலைவராக இருக்கும்போது நீட் உள்ள வரவே இல்லை. ஜெயலலிதா அம்மா முதலமைச்சராக இருக்கிற வரைக்கும் வரல, எடப்பாடி இருக்கும்போதும் வரல. இடையில ஒரு மூணு மாசத்துல அவரு வந்து உட்கார்ந்தாங்க, தமிழ்நாடுக்கு எடுத்து போட்டாருங்க. இப்ப நீங்கெல்லாம் சேர்றதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா இல்லையா? சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, ஆனா நாங்க சேர மாட்டோம். நான் யார் கூட சேரணும் நீங்க ஆசைப்படுறீங்க? ஓகே சார், ரொம்ப நன்றி. அதிமுக முடிஞ்சது. இனி அடுத்து யாரை கூப்பிட போறோம் அப்படிங்கறத த்ரில்லிங்கான விஷயம். இப்ப நம்ம பார்க்க போறது சிஎம் கேண்டிடேட் மட்டும் கிடையாதுங்க. கடந்த பதினஞ்சு வருஷமா சிஎம் சிஎம்மாவே இருந்தவங்கன்னு கூட வச்சுக்கலாம். அவங்க தான் நம்ம ஜின்னம்மா. ஜின்னமானது செட்டப்பை மாத்தணுமே. ஆ எல்லாருக்கும் வணக்கமுங்க. அஇஅதிமுகவோட தொன் கோடிக்கணக்கான தொண்டர்களோட கண்டிப்பாக நான் சிஎம் ஆவேன். கண்டிப்பாக தொண்டர்கள் எல்லாரும் எனக்கு தான் ஓட்டு போடுவாங்க. தொண்டர்கள் எல்லாம் என் கூட தான் இருக்காங்க. ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி கூட அவங்க இருந்திருந்தா அவரை ஜெயிக்க வச்சிருப்பாங்கல்ல. அவரு ஜெயிக்கல, ஓபிஎஸ் ஜெயிக்கல, டிடிவி ஜெயிக்கல. அப்ப நான் இங்க வந்தாதான் ஜெயிக்கவே முடியும். நான் சிஎம் ஆனா என்ன பண்ணுவேன் அப்படின்னு தானே கேக்குறீங்க. ஒரு நிமிஷம் இருங்க, கண்ணாடியை கழட்டிக்கிறேன். சசிகலா கண்ணாடி போட மாட்டாங்கன்னு தெரி தெரியாம போயிடுச்சுங்க. என்ன கேட்டீங்க? நான் சிஎம் ஆனா சிஎம் ஆனா நான் என்ன பண்ணுவேன் அப்படிங்கிறத கூட விடுங்க. நான் சிஎம்மா இருந்த வரைக்கும் நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா உங்களுக்கு? எது சிஎம்மா இருந்தீங்களா அப்படின்னு கேட்குறீங்களா? ஜெயலலிதா அக்கா எடுத்த எல்லா முடிவுக்கும் நான் தான் காரணமாக இருந்திருக்கேன். ஜெயலலிதா அக்காவுக்கு சமூக நீதி காத்த வீராங்கனைன்னு ஒரு பட்டம் கொடுத்தாங்க, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அது எதுக்கு கொடுத்தாங்கன்னு தெரியுமா உங்களுக்கு? ரிசர்வேஷன் அறுபத்தேழு சதவீதம் கொடுத்தாங்க, அதுக்காக அக்காவுக்கு கொடுத்தாங்க. அந்த ஐடியா அக்காவுக்கு எப்போ வந்துச்சு தெரியுமா? அதுக்கு காரணம் இந்த சசிகலா தான். அதுக்கு நான் என்ன பண்ணேன்னு தெரியுமா? அக்கா சாப்பிட்றதுக்கு உட்காரும்போது அக்காவோட தட்டில் பொங்கல், ரவா கிச்சடி, இட்லி, தோசை இப்படி எல்லாமே வச்சுருந்தேன். கூட காஃபி, பால், ஹார்லிக்ஸ், பூஸ்ட் பூஸ்ட்டு எல்லாமே வச்சுருந்தேன். அப்போ அக்கா கேட்டாங்க, என்ன டேபிளில் இடமே இல்லை, இத்தனை ஐட்டத்தை வச்சுருக்கேன்னு கேட்டாங்க. அக்கா, சில தட்டில் நம்ம ஒதுக்கீடு பண்ணி வச்சோன்னா எல்லாருமே எல்லாமே சாப்பிட்லாங்க்கா, அதனால் எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டு பாருங்கன்னு சொன்னேன். அக்கா உடனே சட்டமன்றத்துக்கு போய் அறுபத்தேழு சதவீதத்தை அமல்படுத்தினாங்க. இந்த கான்செப்டவே அக்காவுக்கு காலையில நான் தான் கொடுத்தேன். இன்னொரு நாள் அக்கா சாப்பிட்டு இருக்கும்போது சாம்பாரை தெரியாம கொட்டிட்டேன். அக்கா பலார்னு அரைஞ்சு போட்டாங்க. உடனே நான் போய் ஓரமா உண்ணாவிரதம் உட்காந்துட்டேன். நான் ஒன்றும் சாப்பிட மாட்டேன் இனி அப்படின்னு. கோவர்க்கர்ஸ் எல்லாம் வந்து சாப்பிட சொன்னாங்க, நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அக்கா கூட கூப்பிட்டு முதல்ல சாப்பிடு அப்படின்னு சொன்னாங்க. நீ அக்கா நீங்க காப்பி கொடுக்காம நான் குடிக்க மாட்டேன், சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். நான் உண்ணாவிரதத்துல இருக்கேன்னு சொல்லிட்டேன். உடனே அக்கா காவிரி தண்ணி கொடுக்காம நான் சாப்பிட மாட்டேன்னு உண்ணாவிரதம் உட்காந்துட்டாங்கல்ல. இதே மாதிரி தாங்க என் ரெண்டாயிரத்தி பதினொன்று எலெக்ஷனுக்கு முன்னாடி அக்கா ஒரு நாள் உளுத்து வடை கேட்டாங்க. கிரைண்டர்ல அரைச்சா சூடு வரும்னு சொல்லி அழகா கல்லில் அரைச்சு அரைச்சிக்கலாம்னு சொல்லி ஒரு பிள்ளைய கூப்பிட்டு அரைக்க சொல்லிட்டேன். போன புள்ள பத்து நிமிஷம் லேட் பண்ணிருச்சு. அக்கா பயங்கர கோவத்துல ஏன் லேட்டு அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப நான் சொன்னேன், அக்கா கல்லில் அரைச்சா நல்லது, மாவு நல்லா உப்பி வரும், வடை சூப்பரா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். ஏன் நீ கிரைண்டர்ல அரைக்கல அப்படின்னு கேட்டாங்க மறுபடியும். அக்கா நான் அரைச்சிருவேன், ஆனா அந்த பொண்ணு அப்படின்னதும் அக்கா உடனே அந்த பொண்ணுக்கு இல்ல எல்லா இல்லத்தரசிகளுக்கும் கிரைண்டர் கொடு அப்படின்னு சொல்லிட்டாங்க. யோசிச்சு பாருங்க, நான் சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடியே அக்கா கூட இருந்து இத்தனை திட்டத்தையும் போட்டு கொடுத்தது நான் தான். என்னோட பாஸ்ட் டென்ஸுக்கே இத்தனை பெருமை இருக்கும்போது ஃபியூச்சர் டென்ஸை பத்தி யோசிச்சு பாருங்க. மேடம் எல்லாம் கரெக்டு, இப்பதான் உங்க அக்கா இல்லையே, என்ன பண்ணுவீங்க? அட ஆமால, பக்கத்துல இருக்கிற பொண்ணை சிஎம்னு சொல்லிட்டா நான் அக்கா ஆயிருவேன்ல. இனி நான் சசிகலா இல்ல, நான் தான் அக்காவே. மேடம் ரொம்ப நன்றிங்க மேடம். இப்ப நம்ம அடுத்த கேண்டிடேட்டை பார்த்துடலாங்களா? தலை விழுந்தா தளபதி, பூ விழுந்தா சீமானு. யாருன்னு பார்க்கலாமா? <laughs> தலை தளபதியே வந்திருக்காரு. நான் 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 ஒரு நிமிஷம் இருங்க, டிஷர்ட் போட்டுக்கிறேன். டிஷர்ட்டை மாற்றி போட்டேனா? மாற்றி போடுறது தான் தளபதியோட ஸ்டைலு. மாற்றங்கள் தானே நமக்கு வேணும். லஞ்சம், ஊழல் இதெல்லாம் ஒழிக்கிறது தான் தளபதியோட நோக்கமே. ஒரு நிமிஷம் கண்ணாடி போட்டுக்கிட்டா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். நான் ஏன் சிஎம் ஆகணும்னு விரும்பினேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். சர்க்கார் படத்துல நடிக்கிறப்ப தான் எனக்கு ஒரு விரல்ல இவ்வளோ பெரிய புரட்சி பண்ண முடியுமா அப்படின்னு தோணுச்சு. அதனாலதான் அப்ப இருந்தே நமக்கு சிஎம் ஆசை துளிர் விட்டு போச்சுங்க. இடையில இந்த நெல்சனும் எல்சியும் வந்து அப்படியே ட்ராக்கை மாத்தி விட்டானுங்க. இல்லைன்னா நான் போன தடவையே நான் சிஎம் ஆயிருப்பேன். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னா என்னன்னு கேக்குறீங்களா? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னா பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான், எல்லா உயிருக்கும் பிறப்புக்கும், அவ்வளவுதான். நான் இந்த ஒற்றை வரியை எடுத்து தான் நான் கட்சி ஆரம்பிச்சுக்கிறேன். ஏன்னா இந்தியால சாதி துவேஷம் இருக்கு, மத துவேஷம் இருக்கு, மொழி துவேஷம் இருக்கு. இதை எல்லாத்தையும் தாண்டி எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்துறது தான் என் கட்சியோட வேலை. ஊழலை நான் ஒழிச்சே தீருவேன். நெய்வேலியிலேருந்து நான் வீட்டுக்கு போகிறதுக்கு என்ன காரணங்கிறது உங்களுக்கே தெரியும். வீட்டுக்கு போனப்போ தான் அங்கேருந்து ஐடி அதிகாரிகள்லாம் என் மேலே அவ்வளோ வெஞ்சன்ஸோட சில விஷயங்களை சொல்லிட்டாங்க. அவங்க கிளியராக சொல்லிட்டாங்க, நீங்கள் கட்சி ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்கள் மேலே எந்த பிரச்சனையும் வராது, ஆரம்பிக்காமல் விட்டீங்கன்னா தான் பிரச்சனை அதிகமாகும்னு சொல்லிட்டாங்க. நான் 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 எனக்கு கட்சி அரசியல்லாம் தெரியாது அப்படின்னு சொன்னேன். ஒன்றும் பயப்படாத, நீ கட்சி ஆரம்பிக்கிறேன்னு மட்டும் சொல்லு, உனக்கு ஒரு அல்லக்கை அவனா வந்து உங்ககிட்ட சேருவான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நான் இன்னும் கட்சியே ஆரம்பிக்கல, வெறும் கிரீட்டிங்ஸ் கார்டாக தான் அனுப்பிட்டு இருக்கிறேன். என் கூட யார் வந்து சேருவா? அல்லக்கைன்னு வேற சொல்லிட்டீங்க. அல்லக்கை தமிழ்நாட்டில் யார் இருக்கான்னு பார்த்தா அட எங்கள் அண்ணன் தான். இப்போ நான் சீமான் அண்ணன் நானே கூப்பிடணுமா? ஒன்றும் தேவையில்லை, நீ இன்ஃபர்மேஷன் மட்டும் கொடுத்தா போதும், அவரா வந்து ஒட்டிக்குவார், உங்க கூட சேர்றேன்னு சொல்லி ஆறு மாதத்துக்கு மேலே ஆச்சு. சரி நான் சிஎம்ஐ என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்குறீங்களா? ப்ளஸ் டூவில் நல்ல மார்க் எடுத்த குழந்தைங்களையெல்லாம் கூப்பிட்டு என்னோட கல்யாண மண்டபத்தில் எல்லாத்துக்கும் பரிசு கொடுப்பேன். அப்போ நான் ரொம்ப முக்கியமான வார்த்தையை யூஸ் பண்ணுவேன். அம்பேத்கரை படி, பெரியாரை படி, காமராஜரை படின்னு சொல்லுவேன். அப்பா அம்மாவை ஓட்டுக்கு காசு வாங்காமல் ஓட்டு போட சொல்லுவேன். ஏன்னா ஓட்டுக்கு காசு வாங்கினாதான் இங்கே ஊழலே நடக்குதுங்கிறது எனக்கு நல்லா தெரியும். ஆ அப்படியா? அது ஊழலாக வராதே. அது எப்படி என் புதுப்பட டிக்கெட்டை பிளாக்ல வாங்குறது ஊழலாகும்? ரசிகர்கள் என் மேலே வச்சிருக்கிற அன்பு பாசத்தினால முந்நூறுரூவா டிக்கெட்டை மூவாயிரம் ரூபா கொடுத்து வாங்குறாங்க. அந்த முட்டா பசங்க அப்படி வாங்கினாதான் எனக்கே சேலரி இன்க்ரீஸ் ஆகும். இது எப்படி நீங்க ஊழல்னு சொல்லுவீங்க? அவன் சந்தோஷத்துக்கு காசு காசை எச்சா கொடுத்தா அவன் படம் பார்க்கறான். அவங்க அப்பா அம்மா கூலி வேலை செஞ்சாலும் என் படத்தை பார்க்கறதுக்கு அவங்க அப்பா அம்மாவோட நகை நட்டை வித்தாச்சும் பார்க்கணும்ல. ஏன்னா என் படத்துல அவ்வளவு சமூக கருத்துக்களை நான் கொடுத்துட்டு இருக்கிறேன். உதாரணத்துக்கு நான் தம் அடிக்கிற மாதிரி ஒரு சீன் என் படத்துல வந்ததுமே அன்புமணி நான் தம் அடிக்க நான் தம் அடிக்க கூடாதுன்னு சொல்லிட்டாரு. உடனே அவர் சொல்ற மாதிரி நான் தம் அடிக்கிற சீன் எடுக்காம நிப்பாட்டிட்டேன். அதே மாதிரி அவர் என்கிட்ட நாலு தடவை சொல்லியிருக்காரு, நானும் அதே மாதிரி நிப்பாட்டியிருக்கேன்ல. அப்புறம் நான் அரசியல் கட்சி ஆரம்பிச்சு எலெக்ஷன்ல நின்னேன்னா அப்புறம் என் ஃபேன்ஸு, உங்கள் வீட்டில் இருக்க குட்டி குட்டி ரசிகர்கள்லாம் எனக்கு ஓட்டு போடுவாங்கல்ல, அவங்கெல்லாம் ஓட்டு போட்டால் நான் ஆட்டோமேட்டிக்காக சிஎம் அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்லியா தெரியணும். சரிங்க, நான் உங்கள் கொள்கை பட்டையை கிளப்புது. அடுத்து உங்கள் அண்ணங்கிட்ட பேசிடலாம். ஒரு நிமிஷங்க, இந்த வேஷத்துக்கு நான் ரொம்ப ப்ரிப்பேர் ஆக வேண்டியது இருக்குது. கத்தணுமில்ல பயங்கரமாக ப்ரிப்பேர் ஆகிட்டு வந்துடுறேன். ஊறவுகளே, தொண்டை கெட்டு போயிரும் போல இருக்கு. அந்த ஹை பிச்சுக்கு என்னால் போக முடியாதுங்க. என் டோன்லேயே நான் பேசிக்கிறேன். இந்த கிறுக்கு பயலைகிட்ட மாட்டி நான் படுற பாடு இருக்கு. ஐயோ, இங்க மாடு மேய்க்கிறது கேவலம்னு சொல்லிட்டு துபாயில கொடுமணல்ல ஒட்டகம் மேய்க்கிறானுங்க. அங்க போய் ஒட்டகம் மேய்க்கிறது உனக்கு அவ்வளவு பெருமை, இங்க மாடு மேய்க்கிறது உனக்கு அவ்வளோ கேவலமா? இதை சொல்றேன் சொல்றேன் சொல்றேன். வெளிநாட்டில் வேலை செய்யும் என் உறவுகளே, கட்சியை காப்பாத்த பணம் கொடுத்து உதவுங்க. ஏன்னா கக்கூஸ் கழுவுற வேலைக்கு போற துபாய்க்கு மானம் இல்ல, ரோசம் இல்ல. துபாயில இருக்க உறவுகளே, அண்ணன் கட்சியை வலுப்படுத்துறதுக்காக ஆயிரம் ரூபாய் நிதியா கண்டிப்பா கொடுத்தே ஆகணும். உங்களுக்காக தான் நான் பேசிக்கிட்டு இருக்க, போராடிட்டு இருக்கேன். இயற்கை வளங்களை பாதுகாப்போம், விவசாயத்தை பாலை இயற்கை வளத்தை பாதுகாப்போம், விவசாயத்தை பாதுகாப்போம், கால்நடைகளை பாதுகாப்போம். சாலை சாலை உனக்கு சாலை வேணுமா? சாலை, அந்த சாலையில நீ விவசாயம் பண்ண முடியுமா? என்ன கையல் காரு வேணுமா? காரு வாங்கி ஓட்டுற அளவுக்கு நம்ம சாலை நல்லாவா இருக்கு? ஓ, என்ஹெச் போட்டிருக்காங்களா? அப்போ வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம், சீக்கிரமாகவே ஒரு நல்ல காரு வாங்கிக்கலாம். சேலத்துலேருந்து சென்னைக்கு எட்டு மணி நேரத்தில் போயிடலாமா? அப்போ நல்ல பெரிய ஃபாரின் காராகவே வாங்கிக்கலாம். கவலைப்படாத, பெரிய பையனுக்கு ஒரு காரு, உனக்கு ஒரு காரு, எனக்கு ஒரு காரு. ஏம்மா வச்சுட்டுமாமா? ஒரு தடவை இந்த நிலம் என்கிட்ட சிக்கிச்சு நீ செத்த. அப்புறம் கோயம்புத்தூர்ல இருக்க தம்பி, அண்ணன் கோயம்புத்தூர் வரேன், கோயம்புத்தூர் மீட்டிங்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிக்கோங்க. ஸ்டேஜெல்லாம் போட்டு ரொம்ப அமர்க்கலம் பண்ணிக்க வேண்டாம், எனக்கு ஒரு டாடா ஏஸ் போதும், அண்ணன் எல்லாம் பார்த்துக்கிறேன். இந்நேரம் என் தம்பி என்னை பற்றி என்ன தெரியுமா யோசிச்சிருப்பான்? எனக்கு தெரியும், விஜயலட்சுமி கிளம்பி சென்னைக்கு வராங்கன்னதும் இவன் கிளம்பி கோயம்புத்தூர் வரான். அவங்க போகிற வரைக்கும் நம்ம தான் இவனை பார்த்துக்கணும். இவனுக்கு ஜிம் இருக்கிற ஹோட்டலில் தான் ரூமை போடணும். இவனுக்கெல்லாம் எங்கேருந்து நான் காசு செலவு பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா தம்பி பேசுவான் பேசுவான். என் தம்பிங்களை பற்றி அண்ணனுக்கு நூறு சதவீதம் தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டோட சிஎம் ஆகி நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு தானே கேட்குறீங்க. சொல்கிறேன், குறிச்சு வச்சுக்கோங்க. இந்த வெளிநாடுகளுக்கெல்லாம் வேலைக்கு போய் கஷ்டப்படுற என் தம்பிங்களை எல்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கே பல்லாயிரக்கணக்கான ஏக்கருக்கு மாட்டு பண்ண வைப்பேன். இடம் எங்க இருக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. எகிப்துல பாலைவனத்திலேயே வெங்காயம் விளைய வச்சாங்க. இங்க சாலையில நான் மாடு மேய்ச்சிட மாட்டேனா? தமிழ்நாட்டுல எவனாவது சோறு திங்கிறானா? தமிழ்நாட்டுல எவனுக்காவது நல்ல பால் கிடைக்குதா? தமிழ்நாட்டுல எவனா நல்ல உடை உடுக்குறானா? அப்புறம் தம்பி, நீங்க அமெரிக்கால இருந்து வரும்போது அண்ணனுக்கு நல்ல சட்டை அங்கிருந்து கொண்டு வந்திருக்க, அண்ணனுக்கு அங்கிருந்து கிடைக்கிறது நல்லா ஃபிட்டா இருக்குப்பா. அப்புறம் அமெரிக்கா அரிசி நல்லா தான் இருக்கு, அண்ணி கூட சொன்னா நல்லா இருக்கு நல்லா இருக்கு, அது ரெண்டு மூணு மூட்டை கொண்டு வந்துருங்க. அப்புறம் அமெரிக்கால ஃப்ரோசன் பீஃப் தான் என் பையனுக்கு ரொம்ப பிடிக்கும், அதையும் கொடுத்து அனுப்பிடுங்க, கொடுத்துருங்க. எல்லாமே வெளிநாடுகள்ல இருந்து வருது, எல்லாமே வெளிநாடுகள்ல இருந்து தான் வருது. இவன் என்ன பண்றான் இங்க? டாஸ்மாக் போறான் குடிக்கிறான், டாஸ்மாக் போறான் குடிக்கிறான், எவனும் படிக்க போறது இல்ல. அப்புறம் என் பசங்க ரொம்ப விரும்பி படிக்கிறதும் பேசுற மொழி தமிழ் தான். அது தாய்மொழியும் இல்லை தந்தை மொழியும் இல்லைனாலும் அது சாப்பாட்டுக்கான மொழிங்கும் போது அதை சூப்பரா பேசிட்டு தான் இருக்காங்க. அதனால அவங்கள பக்கத்துல இருக்கிற அந்த வேலம்மாள் இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல தான் சேர்த்திருக்கேன். பசங்க ஆங்கிலம் மிக அருமையா பேசிட்டு இருக்காங்க. கண்டிப்பா என் பசங்க வெளிநாடு போயிருவாங்க. வெளிநாட்டுல போய் வேலை செஞ்சுட்டு இருக்க, வந்து இங்க விவசாயத்தை பண்ணுடா தற்குறி தம்பிகளே. இந்த நிலமும் வளமும் எல்லாம் என் மக்களுக்காக மட்டுமே. கட்சியில இருக்க தம்பிங்களோட பசங்கெல்லாம் ஏழைங்களா தான் இருக்காங்க, என் பசங்க மட்டும்தான் பணக்கார பசங்களா இருக்காங்க. இந்த நிலமும் வளமும் என் மக்களுக்கு மட்டுமே. இப்ப புரிஞ்சுதா என் மக்கள்னு நான் யாரை சொன்னேன்னு? என் மண் என் மக்கள் தான். அட, இதை சொன்னது நம்ம அண்ணாமலை அண்ணன் ஞாபகம். சரி சீமா நீங்க கிளம்புங்க, நாங்க அண்ணாமலை அண்ணன் கிட்ட பேசிக்கிறோம். ம் திராவிட கட்சினால தமிழ்நாட்டுக்கு ஏதாவது ஒரு வளர்ச்சி இருந்தா சொல்லுங்கண்ணா. நான் கரூர்ல ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல்ல தானா படிச்சேன், அதுக்கப்புறம் பிஎஸ்ஜில வந்து படிச்சேன்னா, அதுக்கப்புறம் என்ன படிச்சேன்னு எனக்கே தெரியாதுண்ணா. எனக்கு இந்த வாரிசு அரசியல் மேல துளி கூட விருப்பம் இல்லைங்கண்ணா. எங்க அப்பா ஆடு மாடு தானா மேய்ச்சாங்க, அதுக்கப்புறம் நானும் அதை தான் பண்ணணும்னு வந்தேன்னா. அந்த வாரிசு தொழில், ஐயோ தப்பு தப்பு, வாரிசு அரசியல் கூடாதுண்ணா தமிழ்நாட்டுல. சரி சொல்லுங்க, உதயநிதிக்கு என்ன தெரியும் சொல்லுங்க? மோடி எடுத்துக்கங்க, மோடி மாதிரி ஒரு கடவுளை நீங்க எங்கேயாவது பாத்திர முடியுமா? சிஏஜி யோசிச்சு பாருங்க, சிஏஜி அறிக்கை ஏழரை லட்சம் கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லுச்சு. வச்சாரு சிஏஜிக்கு ஒரு ஏழரைய. இப்ப அதை பத்தி யாராவது பேசுறாங்களா? அவ்வளவு பெரிய தீர்க்கதரிசினா அவரு. நான் நான் மட்டும் சிஎம் ஆயிட்டேன்னு வச்சுக்கோங்க தமிழ்நாட்டுக்கு. ராஜராஜ சோழன் காலத்துல தமிழ்நாடு எப்படி இருந்துச்சோ அதை விட புண்ணியமான பூமியா மாத்திருவேனா. என்ன ஆடு ஆடுன்னு சொன்ன எல்லாத்தையும் ஆடு மாடு மேய்க்க விட்டுருவேனா. யாராச்சும் படிக்க முடியுமான்னு சொல்லுங்க. ஒரு அரசு பள்ளி கூட இருக்காதுண்ணா. ஏன் சங்கடப்படுறீங்களா? ராஜராஜ சோழன் காலத்துல அரசு பள்ளி இருந்துச்சா? அத்தனை கோயில் இருந்துச்சுன்னா ஒரு ஸ்கூல் கூட இல்லைல்ல.
ஏன் இவங்க படிக்கக்கூடாது, இவங்க டெவலப் ஆகக்கூடாது? அதுதான் ராஜராஜ சோழனோட பொற்கால ஆட்சி. அப்புறம் நான் சிஎம் ஆனதும் என்னோட முதல் கையெழுத்து மோடி எங்கே போட சொல்கிறாரோ அங்கே தான் நான் போடுவேன். இப்படி மத்திய அரசு கூட நாங்கள் அந்யோன்யமாக இருந்து நீட்டை நாங்கள் எல்கேஜிக்கே கொண்டு வந்துடுவோம், ஜிஎஸ்டி பணத்தை ஒன்றிய அரசுக்கு கொடுத்தே ஆவோம். இப்படியெல்லாம் பண்ணோன்னா தமிழ்நாடு எப்படி தலை சிறந்த மாநிலமாக மாறுது அப்படின்னு மட்டும் நம்பாதீங்கண்ணா. நான் இங்கே ஜாதி பிரிவினை எப்போ வந்துச்சு தெரியுமா உங்களுக்கு? எல்லாம் பிரிட்டிஷ் பீரியடில் வந்துச்சுண்ணா. அதனால தான் இவ்வளோ பிரச்சனை வந்திருக்குண்ணா. நம்ம இந்த காலடி மனோபாவ ஆட்சியிலிருந்து அந்த பொற்கால வேதகால ஆட்சிக்கு போயிடணும்ண்ணா. நான் நான் என்னென்ன பண்ணுவேன்லாம் சொல்ல வர மாட்டேன்னா செஞ்சு காட்டுவேன்னா பார்த்துக்கங்க. என் கூட்டணியில் இருக்கிற அன்புமணியும் இன்னொரு சிஎம் கேண்டிடேட் தான். எல்லாத்தையும் நானே பேச முடியாதுல்ல, அவரும் கொஞ்சம் பேசட்டும். ஆனால் நீங்கள் பேசுங்கண்ணா. அன்புமணி ஆகிய நான் அன்புமணி ஆகிய நான் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக பதவியேற்று மதம் கடந்து இயற்கை வளங்களை காத்து சாதி பேதம் அதை சொல்ல மாட்டேன். சாதி இங்கே கட்டாயமாக இருக்கணும், சாதி புனிதமானது, சாதி நல்லது. நான் சிஎம் ஆன உடனே எங்கள் எங்கள் வீட்டில் இருக்க பொங்கல் பானையை ஒட்டச்சு சுக்கு நூறாக்குவேன். இனி எல்லாருமே பொங்கலை குக்கரில் வைங்க, பானையை பயன்படுத்தாதீங்க, அந்த பானையை என் கண்ணு முன்னாடியே காட்டாதீங்க அப்படின்னு சொல்லிடுவேன். தர்மபுரியில் அந்த பானை தான் என் சம்சாரத்தை தோக்கடிச்சிருச்சு. சிதம்பரத்தில் பானை ஜெயிச்சிருச்சு. நான் சிஎம் ஆன உடனேயும் நான் சிஎம் ஆயிட்டேனா, நான் சிஎம் ஆயிட்டேனா, நான் சிஎம் ஆயிட்டேனா, அப்பா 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 அப்பா, எத்தனை ஆண்டு கால போராட்டம்ப்பா, இன்னும் சிஎம் ஆகாமலே வச்சிருக்கீங்களே. இனி ஒரு எம்எல்ஏ எம்பியாவது ஆயிடுவோமான்னு தெரியலப்பா, மகிழ்ச்சியா இருக்குப்பா. ஆறு சிஎம் கேண்டிடேட்டுங்க. முதன் முறையாக ரொம்ப நேரம் பேசிட்டேன், மன்னிச்சிருங்க. இல்லையே, நான் ஏழு சிஎம் கேண்டிடேட்டுன்னு தானே சொன்னேன். இந்த ஆறு சிஎம் கேண்டிடேட்டு என்ன வேணால் பேசலாங்க, அவங்க ஒன்றும் செய்ய போகிறதில்ல, ஒன்றும் யோசிக்க கூட போகிறதில்ல. ஆனால் நம்ம சிஎம்மை பற்றி நான் என்னங்க சொல்கிறது? அவர் சொன்னதையும் செய்கிறாரு, சொல்லாததையும் செய்கிறாரு. ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும் இல்லாமல் ஓட்டு போடாத மக்களுக்கும் அவர் சிஎம்மாக தான் இருக்காரு. அவரு தான் எங்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் வருதுங்க ஜூலை பத்தாம் தேதி. இப்போ திமுக ஓட்டு போட்டுருங்க, உதயசூரியன் மறந்துடாதீங்க. டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷன்லேயும் சேம் அப்ளிகபிள் தான். ஏன் ஸ்டாலினை பற்றி மட்டும் நீ பேசலை அப்படின்னு என்ன கேட்குறீங்களா? நம்ம சிஎம்மை பற்றி நான் என்னங்க பேசுறது? இப்போவே டைம் அதிகமாகிருச்சு. அப்புறம் சிஎம் என்ன பண்ணுவார் அப்படின்னா அவர் பண்ணிட்டும் இருக்காரு, அவர் பேசிக்கிட்டும் இருக்காரு, அதை பார்த்துக்க வேண்டியதானே. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் நம்மளோட பொறுப்பு மிக அதிகமாக இருக்குது. இப்போ முதல்ல விக்கிரவாண்டி தேர்தலை முடிச்சிடலாம். எனவே எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.